திருச்சிற்றம்பலம். இனிய காலை வணக்கம் அனைத்து சிவ சொந்தங்களுக்கும். அனைவரும் எப்படி இருக்கீங்க? ஜேம்ஸ், இனிய காலை வணக்கம். எப்படி இருக்கீங்க ஜேம்ஸ்? லைவில் இருக்க அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Hi Sakthivel, Thiruchitrambalam. I am fine Roja. நன்றி. சக்திவேல், எப்படி இருக்கீங்க? சந்தோஷ், ஓம் நம சிவாய, குட் மார்னிங். திருச்சிற்றம்பலம் அனைத்து சிவ சொந்தங்களுக்கும். லைவ்ல இருக்க அனைவரும் லைக் செய்யுங்க. எல்லாரும் சிவராத்திரிக்கு எங்கே கோயில் போகிற பிளான் பண்ணியிருக்கீங்க? How are you? I am fine. நீங்கள் எப்படி இருக்கீங்க? ஏன் இங்கிலீஷ்லேயே வருது? ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் பண்ணுவோம். நான் நன்றாக இருக்கிறேன் சந்தோஷ். நீங்கள் எப்படி இருக்கீங்க? லைவில் இருக்கீங்களா? லைக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்மளுடைய லைவ் மற்றவங்களுக்கும் ஷேர் ஆகும். சிவராத்திரிக்கு யாரெல்லாம் எந்த கோயில் போகிறீங்க? Yesterday no live. ஆமாம் ஜேம்ஸ், ஊருக்கு போயிட்டு வந்ததுலேருந்து ஆஃபீஸில் ஒரே வேலை, நிறைய வேலை இருக்குது. அதனால் லைவ் போடமே இல்லை. இதுக்கப்புறம் போடணும். இதுக்கு லாஸ்ட்டு 4-5 டேஸாக வந்து ஒர்க்கு, ஊருக்கு போயிட்டு வந்தேன், அதனால தான்.
சக்திவேல் ஓம் நம சிவாய போற்றி, ஓம் சிவாய நம போற்றி, ஓம் அம்மையப்பனை போற்றி, என்றும் அன்பே சிவம். இனிய காலை வணக்கம் ரோஜா. இனிய காலை வணக்கம் சக்திவேல் அவர்களே. சந்தோஷ், சென்னையில் உள்ள பாடல் பெற்ற ஸ்தலம் பற்றி பதிவு. கண்டிப்பாக பதிவு பண்ணுறேன். நைட் லைவில் வாங்க சந்தோஷ், முடிந்தால். லைவில் இருக்கீங்களா? மகா சிவராத்திரிக்கு எங்கே போகிறதா பிளான் பண்ணியிருக்கீங்க? எந்த ஊருக்கு போய் வந்தீங்க? சேலம் போய் வந்தேன். ஆக்சுவலி சேலம் தான் எங்களுடைய நேட்டிவ். போயிட்டு வந்தேன் ஆத்தூர். சக்திவேல், ஜேம்ஸ், சந்தோஷ், முடிந்தால் லைக் செய்யலாமே, அப்போ தானே மற்றவங்களுக்கு ஷேர் ஆகும். யாரும் லைக் செய்யாவிட்டால் மற்றவங்களுக்கு ஷேர் ஆகாது. ஸோ முடிந்தால் ஷேர் லைக் பண்ணுங்கள். ஓகே, சும்மா ஒரு லைவ் திருச்சிற்றம்பலம் சிவபுராணம் பாடிட்டு போயிடலான்னு ஓடி வந்தேன். நீங்கள் எந்த கோயிலுக்கு போகிறீங்க? ஓம் நம சிவாய. நான் எந்த கோயிலுக்கு போகிறதுனே தெரியாத வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். இப்போதைக்கு போகலான்னு இருக்கேன். நீங்களாம் எந்த திருத்தலத்துக்கு போகிறீங்க மகா சிவராத்திரிக்கு? முடிந்தால் பதிவிடுங்க. லைவில் இருக்கீங்களா? லைக் பண்ணுங்கள். சக்திவேல், சந்தோஷ், ஜேம்ஸ் எல்லோரும் லைக் பண்ணுங்கள். திருச்சிற்றம்பலம். அனைத்து சிவ சொந்தங்களுக்கும் இனிய காலை வணக்கம். தொல்லையின் பிறவி சூழும் தலை நீக்கி அல்லலறுத்து ஆனந்தமாக்கியதே. நெறியளிக்கும் வாதவூர் எம் கோன் திருவாசகம் என்னும் தேன். நமச்சிவாய வாழ்க நாதந்தான் எப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. கோகழியாண்ட குருமனிதன் தாழ் வாழ்க. ஆகமும் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ் வாழ்க. ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க. வேகம் கெடுத்தாண்ட வேந்தன் அடி வெல்க. பிஞ்சகன் தன் பேழல்கள் வெல்க. புறத்தாருக்கும் சேயோன் தன் பூங்கழல்கள் வெல்க. கரங்குவிவார் உள்மகிழும் கோன்கழல்கள் வெல்க. சிரங்குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க.
ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாய பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி. சிவனவன் என் சிந்தை உள் நின்ற அதனால் அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் மோய உரைப்பன் யான். கண்ணுதனால் தன் கருணை கண்காட்ட வந்த எதி எண்ணுதற்கு எட்டா எழிலாய் கழலிறைஞ்சி விண்ணிறைந்து மண்ணிறைந்து மிக்காய் விளங்கொளியாய் எண்ணிறைந்து எல்லையிலாதானே என் பெருஞ்சீர். பொல்லா வினையேன் புகழுமாறு ஒன்றறியேன் புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதனாய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்றைய தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான். எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான். மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்று வீடுற்றேன். என் உள்ளத்தில் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைப்பாகா வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்தகந்த நுண்ணியனே ஞானமாம் விமலாய் பொய் எல்லாம் போயகல வந்தருளி மெய்ஞானமாகி மிளர்கின்ற மெய்ச்சுடரே. எஞ்ஞானம் இல்லாதே பெருமானே அஞ்ஞானம் தன்னை அகல்விக்கும் நல்லறிவே. ஆக்கம் அளவு இறுதி இல்லாய் ஆக்குவாய் காப்பாய் அளிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின்றொழும்பின் நாற்றத்தின் நெறியாய் சேயாய் நனியானே. மாற்றம் மனங்கரிய நின்ற மறையோ கறந்த பால் கன்னலொடு நெய் கலந்தால் போல சிறந்தடியார் சிந்தனையுள் தேனூறி நின்று பிறந்த பிறப்பறுக்கும் எங்கள் பெருமான். நிறங்களோர் ஐந்துடையார் விண்ணோர்கள் ஏத்த மறைந்திருந்தாய் எம்பெருமான் மல்வினையேன் தன்னை மறைந்திட மூடிய மாய இருளை அறம் பாவம் என்னும் மருங்கயிற்றால் கட்டி புறந்தோல் பூர்த்திங்கும் புழுவலுக்கு மூடி மரஞ்சோறும் ஒன்பது வாய் மலங்க புறனைந்தும் வஞ்சனியே செய்ய விலங்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்த அன்பாகிக் கசிந்து உள்உருகும் நலந்தானிலாத சிறியேற்கு நல்கி நிலந்தன் மேல் வந்தருள்கள் காட்டி நாயில் கடையார்ந்த அடியேற்கு தாயில் சிறந்த தயாவா தத்துவனே. மாசற்ற ஜோதி மலர்ந்த மலச்சுடரே தேசனே தேனார் அமுதே சிவபுரனே பாசமாம் பற்றறுத்து பாரிக்கும் ஆரியனே தேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட பேராத நின்ற பெருங்கருணை பேராரே ஆராவமுதே அளவிலா பெண்மானே மொழியானே நீராய் உருகி என் ஆருயிராய் நின்றானே. இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே அன்பருக்கு அன்பனே யாவையுமாய் அல்லையுமாய் ஜோதியனே துன்னிருளே தோன்றா பெருமையனே. பாடி திருவேற்காடு திருவேற்றூர் போய் இருக்கீங்களா? போய் பாருங்கள். போயிருக்கேன். சிவபுராணம் படித்தால் புண்ணியம், அதன் பிறர் படித்து கேட்டால் மிக புண்ணியம் எங்களுக்கு. நன்றி சந்தோஷ். தயவு செய்து தவறாக படிக்க வேண்டாம். ஜெயலக்ஷ்மி, தெரிந்த எதுவுமே இல்லை, நம்மளுக்கு தெரிஞ்சது நம்ம படிக்க முடியும். நன்றி உங்களுடைய பதிவிற்கு. திருவாமினூர் திருப்போர் போய் இருக்கீங்களா? திருவாமினூர் போயிருக்கேன், திருப்போரூர் போனதில்லை. சந்தோஷ். சிவபுராணம் படித்தால் புண்ணியம், அதன் பிறர் படித்து கேட்க மிக புண்ணியம் எங்களுக்கு. நன்றி சந்தோஷ் அவர்களே. சிவபுராணம் பொருள் தெரிந்தால்தான் படிக்கணும் அப்படின்லாம் இல்லை. பொருள் தெரிந்தாலும் பொருள் தெரியாவிட்டாலும் சிவபுராணம் படிக்கலாம், சிவபுராணம் கேட்கலாம். நினைத்தாலே போதும். சந்தோஷ், திருவாமினூர் போயிருக்கேன், பாடியும் போயிருக்கேன். அதுக்கப்புறம்.